Hi friends, welcome to White Rose channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கான சீரீஸ் 2வில் வந்து இன்றைக்கி கஞ்சி செய்ய போகிறேன். இது வந்து பனி வரகில் செய்கிறேன். நம்ம எந்த வரகுல வேணால் செய்யலாம். வரகு, சாமை, குதிரைவாலி, இதில் எதில் வேணால் செய்யலாம். இதில் வந்து ஒரு 30 கிராம் தான் இது எடுத்திருக்கேன். 30 கிராம் வந்து பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதை வந்து நான் ஒரு 2 பேருக்கு தான் செய்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, நிறைய கஞ்சி வரும். 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதை நல்லா கழுவி ஒரு 1/2 அன் ஹவர் போல் ஊற வச்சிடலாங்க. நல்லா தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு குக்கர், இது குக்கரில் செய்யலாம். குக்கரில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றி பட்டை லவங்கம் தாளித்து, சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, காரம் வந்து பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதில் மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டோம், பச்சை மிளகா காரம் தான், அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இன்னும் தேவைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி, புதினா எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொத்தமல்லி மட்டும் சேர்த்து செய்கிறேங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இதுக்கு கரம் மசாலா ஒரு 2 பிஞ்சு, மஞ்சத்தூள் ஒரு 2 பிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருந்த அரிசி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது ரெண்டுமே சேர்த்தா ஒரு 60 கிராம் தான் எனக்கு வந்துச்சு. அதாவது ஒரு டம்ளரில் அளந்துக்குங்களேன். அது 1க்கு 3ன்ற அளவில் இப்போ தண்ணி சேர்த்துக்குங்க. நமக்கு 1க்கு 5ன்ற அளவு தேவைப்படும் கஞ்சி வரத்துக்கு. இப்போ நான் 1க்கு 3ன்ற அளவில் சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. அந்த வேகிற கேப்லேயே வந்து இதுக்கு தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். தேங்காவும் சோம்பும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. அதில் வந்து நல்லா பால் வர அளவுக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம திறந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு லிக்விடாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம சுடு தண்ணி ஒரு பங்கு அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா லிக்விடாக வந்துருச்சா. இதிலே வந்து தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்த்தா 1 கப் இருக்கும். இப்போ மொத்தமாக 1க்கு 5ன்ற அளவில் நமக்கு நல்லா ஃப்ரீயாக லிக்விடாக இருக்குங்க. இது நம்ம கஞ்சி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா ஊற்றி ஒரு கொதி வந்தவுடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாங்க. அப்புறம் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைன்னா உப்பும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஹெல்த்தியான கஞ்சி ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். 2 பேர் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு துவையெல்லாம் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து வாழைப்பூ வடை தான் செஞ்சு வச்சுருந்தேன், அதை தொட்டு தான் சாப்பிட்றேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கான சீரீஸ் 2 எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.